திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் சென்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானைக் காதலால் கூப்புவர் தம் கை. விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து. அடியாரமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே அப்பம் இடி அவலோடு எள் உண்டை கன்னல் வடி சுவையில் தாழ்வானை ஆழ்வானைத் தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் மாமருணை கோபுரத்தின் மேல் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதார்கால். அனைவருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.